என்ன சுட்டா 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 வியன் அப்பா போய் முத்த.
என்ன 550 வந்துருச்சு?
என்னது? அப்படியா?
இதெல்லாம்
வணக்கம். ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறப்பா இருக்கீங்களா? இன்றைய நாள் எப்படி போச்சு? என்ன என்னையா வியனப்பா?
ஏன் இவனுக்கு இவ்வளவு பெரிய கள்ள மிட்டாயி? இங்க உடச்சுட்டாங்க.
அதை குடுக்காதீங்க.
ஏன்?
சாப்பாடு சாப்பிடணும்ல.
ஐயோ, உடச்சு விட்டடா ஆவியாத.
நேத்து அதுக்குதான் ஏன் பிரச்சனை வந்துச்சு. பிரச்சனை என்னன்னா, அவன் ஒரு கையில இது வச்சிருந்தான் பேரிச்சம்பழம். அதை வாங்கிட்டு திருப்பி கொடுத்தேன். இன்னொரு கையிலயும் கொடுக்கணுமா? அதை வாங்குனது தப்பா போயிருச்சு. வாங்குனதுனால இன்னொன்னு சேர்த்து எக்ஸ்ட்ரா கேக்குறேன். வாயில வச்சும் சாப்பிட மாட்டேன், அப்படியே கையிலே வச்சுக்கிட்டே இருக்கணுமா.
அதான் ரொம்ப நேரம் வச்சுக்கிட்டு
ஏன் ரெண்டு பேரும் வந்தாங்க, வந்தவங்களாம் காணாம போயிட்டாங்க.
போரு. கையிலே வச்சிருப்பான் ஒருத்தன்.
அவ்வளோ நேரம் வச்சுக்கிட்டே இருப்பேன்.
வச்சுக்கிட்டே இருந்தா அதான் உடச்சு விட்டானா? உடச்சுட்டான். வைக்கட்டும், வைக்கட்டும்.
கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடணும் தம்பி. ஏ தம்பி, கூப்பிட்டேன்.
இருந்தியா?
ஏன்?
ஈரமா இருக்கு.
யார் வீணா?
உனக்கு வருதா?
உச்சா வருதாடா? டேய், நீங்க ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாடுலேஷன்ல கேட்டா அப்புறம் அவனுக்கு உச்சா வருது ஆய் வருதுன்னு வித்தியாசம் தெரியாது.
உச்சா வருதா? நான்
ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, பார்த்துட்டு இருக்க ரெண்டு பேருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். வாங்க தொடர்ந்து பேசலாம்.
வணக்கம்.
பொட்டல முட்டாயி.
இஷ்டத்துக்கு என்னென்னமோ பாட்டு பாடுறாரு. என்ன பாட்டுன்னு கூட தெரியல.
ஆமா, உனக்கு என்னத்தான் தெரியும்? அப்புறம் என்ன யூடியூப் சேனல் நடத்த? ட்ரெண்ட்ல அறியா, ட்ரெண்ட்ல உள்ள பாட்டெல்லாம் தெரியும், தெரிஞ்சுக்க.
நான் பரவாயில்ல, பூமராவே இருந்துட்டு போறேன்.
நீ பூமர்,
10 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள்.
நீ பூமர் இல்லையா? நான் நல்ல ஹியூமரா இருக்கக்கூடிய ஆள். எப்படி?
சப்பா முடியல, கேவலமா இருக்கு, மொக்கையா இருக்கு.
கேவலமா. அதனாலதான் உன் லைவுக்கு 10 பேர் 20 பேர் வர்றாங்க, என் லைவுக்கு 2 பேர் தான் வர்றாங்க.
அப்படியெல்லாம் இல்லையே,
தெரியுதா? நீ பெரிய ஆளு.
4 பேர் தான் இருக்காங்க இப்ப.
4 பேர் இருக்காங்க இல்லையா?
2 லைக் வந்திருக்குது. பார்த்துட்டு இருக்க எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துக்கோங்க.
நன்றி நன்றி. 2 லைக் போட்டவங்களுக்கு நன்றி.
பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணவங்க
அன்சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
யாருட்ட?
பார்வையற்றவன் யூடியூப் சேனலை.
அதுக்கு அது அப்படின்னா அங்கிட்ட அப்படி வந்தாலும் 2 பேர் பார்ப்பாங்க, அந்த 2 வியூஸ் போடும். எனக்கு இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணதே இல்லை.
கனகராஜ் வணக்கம், ஹாய் சொல்லியிருக்கீங்க. ராஜேஷ் கியூட்டி பாய், எந்த ஊரு? புதுக்கோட்டை. புதுக்கோட்டை மாவட்டத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்க எந்த ஊரு? 2 பேர் தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இருந்த எல்லாரையும் துரத்தி விட்டுட்டீங்க.
2 பேர் தான் பாரு. இவங்க பெரிய இலக்கிய சொற்பொழிவு அல்லது புரட்சிகரமான உரையாற்றிக்கிட்டு இருக்காங்க.
இருந்தாலும் என்னோட லைவ்ல எவ்வளவு வாடிக்கையாளர்கள் 10 பேர் வந்தாங்க.
அத வந்து ஆமா, அத வந்து
10 பேர் இப்ப 2 பேர் ஆயிட்டாங்க. எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு.
வந்தவங்க டக்குன்னு போயிட்டாங்கன்னா நீ எதுவுமே பேசலன்னு அர்த்தம். அதனால போயிட்டாங்க.
அப்ப நீங்க பேசுங்க, இந்தாங்க.
நான் பேசினா ஒரு ஆள் இருக்கிற 2 பேரும் ஓடி போயிடுறாங்க. பரவாயில்லன்னா கூட பேசுறேன்.
பாத்துட்டு 6 பேர் பாத்துட்டு இருக்கீங்க. பாத்துட்டு இருக்க அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம்.
உடனே 5 பேரா குறைஞ்சது, 4 பேர் 2 பேர்
எப்போதுமே 2 4ஆவும், 4 8ஆவும், 8 அப்படியெல்லாம் இல்ல, அப்படியே டபுள் மடங்கா தான் போகணுமே தவிர்த்து குறைஞ்சிக்கிட்டு போக கூடாது.
8 1 மாறிடும். அப்புறம் 0வா மாறிடும்.
ஸோ சப்போர்ட் பண்ணுங்க.
0 0 0 0
சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
0.
இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் அப்படியே தட்டி விட்டுக்கோங்க. என்னடா
அம்மன குண்டி பயலே. ஏ ஓ லைவ்ல 10 செகண்டுக்கு ஒரு தடவை எவ்வளவு பேர் பாக்குறாங்கிற அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்க.
பாத்துட்டு இருக்க எல்லாரும்
இப்ப எத்தனை பேர் பாத்துக்கிட்டு இருக்காங்க?
இப்ப உங்களுக்கு என்ன 4 பேரு.
4 பேர். அப்படியே எத்தனை லைக் வந்திருக்கு?
லைக்கை தட்டி விடுங்க, லைக்கை தட்டி விடுங்க. 2 லைக் தான்.
2.
எல்லாரும் லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க.
எவ்வளவு சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தேனா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் லைவ்ல இருந்து வெளியில வரணும், அதுக்கு தானே ஆசைப்படுறீங்க.
இல்ல இல்ல இல்ல, கேட்ட சப்ஸ்கிரைப் எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு பாக்கறேன். லைவ் எண்டு பண்ணா 2 பேரும் சப்ஸ்கிரைப் கூடி இருக்காங்கன்னு பார்க்கலாம் இருக்காங்க.
நான் இப்ப லைவ் எண்ட் பண்ணும்.
இல்ல இந்த பலாச்சோளம் வந்திருக்கு பாரியா, வாங்கிக்கியா.
இந்தா வரேன்.
உனக்கு
எந்திரிங்க,
அவனுக்கு ஒரு விளையாட்டு,
எந்திரிங்க.
அவன் இரு வர்றேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பலாச்சோளம் சாப்பிட போறீங்க.
நான் கேமராவை ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்.
பலாச்சோளம் 4 டாப் ஃபேன்ஸ் யாரியா?
அட இருங்க.
யாரும் இல்லையா சொல்லலையா?
அட இருங்க.
ஐயோ இல்லையா, எனக்கு டேக் ஆக்ஷன் வரல. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்பதான் கேமராவை ஆன் பண்ணிக்கிட்டு இருக்கான். பேக் கேமராவுல இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் வெளுத்துருவேன்.
அம்மா வேணுங்க சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. ம் பின் மெசேஜ் தான் வருது, கீழே வருது.
அது நேம அழுத்தி லாங் ப்ரெஸ் கொடுத்தேன், அதான் பின் மெசேஜ் வந்திருக்கு.
நீனே சென்ட் பண்ணிட்டு அப்புறம் லாங் மெசேஜ் கொடுத்தா சென்ட் மெசேஜ் வரும். அதில் பார்வை முடியாது முடியாது.
ஐயோ ஒரே ஒரு நிமிஷம் இருக்கிறீங்களா?
சிறுகுடல் பெருகுடலை தின்றும் போல இருக்குடா. இப்படித்தான் எனக்கு இருக்கும். இல்ல லைஃப் செட் பண்ணிட்டியா, லைஃப் செட் பண்ணிட்டியா, என்ன என்ன எதுக்கு
நான் உன் யூடியூப் சேனல் ஏதாவது பண்ணிருக்கேனா? நான் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்
ஆரம்பிக்கும் போது இல்ல இல்ல இரியா அந்த மைக் இல்ல இல்ல லைஃப் ஸ்டார்ட் பண்ணிட்டியா, என்ன இவ்வளவு நேரம்?
சத்தி நான் இப்படிலாம் பண்ணதே இல்லை. சும்மா நான் ஆரம்பிக்கும் போது ஒரு ரெண்டு வாட்டி கேட்பேன்.
சரி வெளுத்த நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தேன்னா ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தேன்னா எனக்கு தெரியும்.
ஒரே ஒரு நிமிஷம்
நான் ஒரு நிமிஷம் இல்லையாப்பா, உன் கூட ஒரு யுகமே இருக்கிறதுக்கு தான் ஒப்பந்தம் போட்டு வந்திருக்கேன். ஒரு நிமிஷம் இல்லையாங்கிற
பாருங்க. வாங்க எல்லாரும் வணக்கம். இது என்னது? பலாப்பழம். இதை வச்சு நம்ம ஒரு வீடியோ கூட சொலையா, பலா சொலையா.
பலாச்சொலை, அது பலா பழத்துக்கு பலா சொலைக்கு போய் தெரியாத ஆளுக்காங்க.
ஐயய்யய்யய்யய்யய்யய்ய
ஐயோ பாட்டில் 6 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்ப 2 லைக்கை போட்டு விடுங்க. நீங்க வந்து பேக் கேமரா வச்சிருக்கீங்க. 3 பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. 2 லைக் தான் போட்டிருக்கீங்க. 3 லைக் போடுங்க. நான் தள்ள மாட்டேன்டி, போட போட.
தட்டு இப்படி இருக்கு.
உங்க தட்டு என்ன எப்படி இருக்கு? இவ்வளவு தூசியா இருக்கு தட்டு.
இது மூடிடும், கடுப்பேத்தாம. நான் லைவ் என் பண்ண போறேன்.
பண்ணிக்க, எனக்கு என்ன
7 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
ம்
அப்பா நல்லா இருக்கு பலாப்பழத்தில் உள்ள சுளையெல்லாம். என்னடா உனக்கு வேணும்?
இடிச்சுக்கிட்டா எரியா.
ஏன் இடிச்சுக்கிட்ட?
எங்க இடிச்சா? அப்பாவை தொட்டுக்காமே இங்க இடிச்சுக்கிட்டியா? சரி தேய்ச்சு. தட்டுல அவ்வளவு தூசி இருக்கு. இந்த அப்படி
ஆமா.
பார்த்து எடுத்துக்கிட்டு வர மாட்டியே. போ.
இந்தா பலாப்பழம்.
லைட்டா கசக்க மாதிரி
இந்தா இந்தா பலாப்பழம்.
உங்களுக்கு எதுவும் அப்படி தெரியுதா?
இலக்கில.
பலாப்பழம் சொல்றதெல்லாம் சரி, சாப்பிடணும். ஆ, சாப்பிடணும். சாப்பிட்றியா? என்ன நீ கேள்வி கேட்க வேண்டாம். நீ சாப்பிட்றீ, கேட்டியல்ல, சாப்பிட்றி. கிளம்பு.
அதுக்காண்டி தான் வந்திருக்கேன்.
என்ன விஷயம்?
லைட்டுக்காண்டி வந்திருக்கேன்.
இதுல லைட் ஃபிளாஷ் ஆன் ஆயிருச்சா?
பிளாஸ் ஆடாயிடுச்சு அவனு சொல்லிட்டேன் போ.
ம். நீ கிளம்பு அங்கிட்டு போ. தள்ளு. ஆ, போதும்.
ம், சரி ஓகே. ம்.
அட இருடி.
என்ன உங்களுக்கு குழந்தை எல்லாம் இருக்கு? கல்யாணம் ஆயிடுச்சா? ஏன் அப்படியே போட அடிச்சாங்க? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆ?
கல்யாணம் இதுதான் இப்ப.
ஆ? இனிமே நான் வந்து சேட் போட்டா தான் உண்டு.
இங்க பாரு, என் மடியில ஏறி நிக்கிறேன்.
லைட் ஆஃப் பண்ணு.
ஓ வயிறு. ஆஃப் பண்ண விட்டா தானே ஆஃப் பண்ண முடியும்.
இங்க வா. என்ன எதுல அடிச்சா? வயித்துல அடிச்சிட்டானா? உட்காரு. நான் சாப்பிடணும். லாக் போட்டேன் தம்பிய.
லைவ் வந்து தப்பா போச்சு.
என்னமோ நான் கஷ்டப்பட்டு உன்னை லைவ் வர சொன்ன மாதிரி. ஏயா, நீ உங்க வியூவர்ஸ்க்காண்டி தான் லைவ் வந்திருக்க. இங்க வா.
என்ன? கரண்ட் போயிருச்சு.
சாப்பாடு செஞ்சு தரவா? ஆயா.